வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது ஞாயிற்றுக்கிழமை இன்று ஜூன் 22ஆம் தேதி காலை நிலவரத்தை பார்த்தீங்கன்னா, குமரி முனையிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் கொஞ்சம் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்குது, விசை படகுகளுக்கு இந்த காலை நேரத்தில். ஆனால் இந்த காலை நேரத்துக்கு பின் மதியத்துக்கு அப்புறம் குமரி முனை மற்றும் தூத்துக்குடி கடலோரத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று வலுவாகவே இருக்கும். விசைப்படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்றாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரி முனை பகுதிகளில் இருக்கும். அது தூத்துக்குடி கடலோரத்திற்கும் குமரி முனைக்கும் விவேகானந்தர் பாறை படகு போக்குவரத்திற்கும் தடை விதிக்கும் வகையில் அந்த காற்று இருக்கும். மாலையில் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உருவாகிருக்கக்கூடிய புதிய காற்று சுழற்சி காற்றை கொஞ்சம் வேகமாக இலங்கை மற்றும் அந்தமான் இடைப்பட்ட தெற்கு வங்கக்கடல் பகுதி வழியாக வடக்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால வங்கக்கடல் முழுவதுமே கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்குது. வங்கக்கடல் முழுவதுமே அச்சுறுத்தல் காற்று இருக்குது. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் கேரள கடலோரம் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் லட்சத்தீவு உள்ளிட்ட ஆழ்கடல் பகுதி, மகாராஷ்டிரா முதல் அப்படியே குஜராத் வரைக்கும் உள்ள கடலோர பகுதி, இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரபிக்கடல் பகுதி, ஓமன் ஏமனை ஒட்டிய கடலோர பகுதி, ஓமன் ஏமனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆழ்கடல் பகுதி, மத்திய அரபிக்கடல் பகுதி, இதெல்லாம் வலுவான காற்று இருக்குது. சுமார் 75 கிலோமீட்டர் வேக காற்று கூட சில இடங்களில் இருக்குது மத்திய அரபிக்கடல் பகுதியில். இங்கே நம்ம மீனவர்கள் போக மாட்டாங்கன்னாலும் தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி முனையில், தூத்துக்குடி கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் மாலையில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்குது. இது அதிகாலையில் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் கூட இருக்கும். தரையில் கூட பெருசாக காற்று இருக்காதுங்க. பகலில் தரையேறி போகும் காற்று இரவில் என்ன ஆகும்னா தரையேறாமல் குமரி முனையை சுற்றிக்கிட்டு போகும். ஆனால் மாலையில் பார்த்திங்கன்னா தரையேறி பாலக்காட்டு கணவாய் வழியாக டெல்டா வழியாக போகும் மேற்கு காற்று. இரவு நேரத்தில் தரை குளிர்ந்து விடும் என்பதனால் தரை ஏறாமல் முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வலுவான காற்று இருக்கும். எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆக 23 விட 24ஆம் தேதி காற்றோட வேகம் கூடும். 24லேருந்து 25, 26, 27 வலுவான காற்று.
முக்கடலிலும் காற்று 25, 26, 27 முக்கடலிலும் காற்று வேகம் எடுக்கும். 29 தான் கொஞ்சம் தீவிரம் குறையும். 29 எப்படி இருக்குன்னா இன்னைக்கு மாதிரி இருக்கும். இன்னைக்கு மாதிரினா மாலை மட்டும் காற்று இருக்கும். 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று. 29 இன்று போல் இருக்கும். இன்று போல் என்ன குமரி முனை மற்றும் தூத்துக்குடி கடலோரம் மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று இருக்கும். பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கடலில் எடை குறைந்த படகுகளை இயக்குவதற்கு சவால் நிறைந்த காற்று தினசரி இருக்குங்க. இப்படி காற்று இருக்க மீண்டும் அடுத்த நிகழ்வு உருவாகும் நாள் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதிக்கு மேலே இருந்தாலும் சரி, இடையில உள்ள நாள்லாம் காற்று இல்லாமல் இருக்குமா? அப்படி கிடையாது. எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று கடலில் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். விசை படகுக்கு வேணால் சவாலுக்கு இடையே போராடி அந்த மோட்டார் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் மீன் பிடிக்கலாம். ஆனால் எடை குறைந்த படகு, துடுப்பு படகு மீன்பிடித்தல் சவாலாக இருக்கும், வேண்டாம். விசைப்படகு மீன்பிடிக்கக்கூடிய ஏற்ற நாள் இன்று, நாளை, நாளை மறுநாள் 22, 23, 24. ஆனால் அதுவும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வேண்டாம். தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டாவிற்கு கிழக்கே கொஞ்சம் தூரம் தான் போகலாம், ஆழ்கடலுக்கு போகக்கூடாது. கேரளா ஒட்டி மீன்பிடிக்கலாம் 3 நாளைக்கு. அதுக்கப்புறம் 25, 26, 27 போகக்கூடாது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட ஒட்டுமொத்த அரபிக்கடல், தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த வங்கக்கடல் பகுதி, குமரி கடல் பகுதியில் 25, 26, 27, 28 மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். அதுக்கப்புறம் 29லேருந்து 3ஆம் தேதி வரைக்கும் போகலாம். ஆனால் விசைப்படகு மட்டும்தான் போகலாம். எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் காற்று இருக்குது. இப்படி அடுத்த நிகழ்வும் காற்றை கொடுக்குதுங்க. அடுத்த நிகழ்வும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும். அது 5ஆம் தேதியிலேருந்து. 3ஆம் தேதியிலேருந்தே கொஞ்சம் அச்சுறுத்தலில் தான் இருக்குது. கொஞ்சம் சவால் நிறைந்த கடற்பகுதியாக தான் இருக்குது. ஒட்டு மொத்தம் எல்லா நாளுமே எடை குறைந்த படகுக்கு சவால். ஆனால் நீங்கள் மீன்பிடிக்க போகாமல் இருக்க முடியாது, வாழ்வாதாரம். இதில் வேற காற்று வேறு அச்சுறுத்தலை கொடுக்குது. உங்களுடன் விட்டு விடுகிறேன். ஆனால் சவால் நிறைந்த காற்று இருக்குது. எடை குறைந்த படகுக்கு எல்லா நாளுமே. விசை படகுக்கு உட்பட எல்லா படகுக்கும் தடை விதிக்கக்கூடிய காற்று 25லேருந்து 28. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவுடன் கூடிய தென்மேற்கு பருவமழை ஆங்காங்கே பொழிகிறது. நேற்றைக்கும் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மழை, மலைப்பகுதிகளில் இடிமழை, இப்படி படிப்படியாக அதிகரிக்கும். 25லிருந்து நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு தெரியுது. 25, 26, 27 கொஞ்சம் பரவலாகவே தெரியுது. 25, 26, 27, 28 பரவலாகவே இருக்குங்க இலங்கைக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கூட மழை தெரியுது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை விட தலைமன்னாருக்கு கூடுதலாக இருக்கும். தலைமன்னாரை விட புத்தளம் மற்றும் கொழும்பு காலிக்கோட்டையெல்லாம் அதிகமாக இருக்கும் மழை. முல்லைத்தீவோடு திரிகோணமலை கூடுதலாக இருக்கும். திரிகோணமலையை விட தெற்கே போக போக கல்முனையில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. 25, 26, 27, 28, 29 மழையின் தீவிரம் குறைந்து இதமான வெப்பநிலை நிலவும். ஆனால் உடனடியாக ஒரு பாதிக்கும் மழை எதுவும் இல்லை. வரக்கூடிய 25, 26, 27, 28 கூட சாரல் மழை, தூறல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை என்று இருக்கும். இடியுடன் கூடிய மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கும். அந்த இடத்துல தான் பலத்த மழை இருக்கும். இந்த சாரல் மழை கூட பரவலாக பெய்யும், ஆனால் பெருசாக பாதிக்காது இலங்கையில் இப்பொழுது உள்ள மழை. ஆனால் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை இருக்கும். அது கொஞ்சம் பலத்த மழையாக இருக்கும். அது 25லேருந்து 28க்குள்ளே மட்டும்தான். பாக்கி நாளில் பெருசாக தெரியல. 25, 26, 27, 28 இந்த 4 நாள் நல்ல மழை இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாத இறுதியில் சாரல் மழை இருக்கும். மீண்டும் ஜூலை முதல் வாரத்துலேயும் சாரல் மழை இருக்கும். அது எங்கே இருக்குன்னா இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் கொழும்பு, காலி, உள்ளே பார்த்திங்கன்னா ரத்தனபுரா வரைக்கும் மலைப்பகுதிகளில் மழை இருக்கும். அடுத்தபடியாக ஜூலை இரண்டாவது வாரத்திலிருந்தான் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஜூலை மூன்றாவது நான்காவது வாரம்லாம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இரண்டாவது வாரமே காத்திருக்கு நல்ல மழை. அதே போல தான் ஆகஸ்ட் விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் அங்கே பலத்த மழை இருக்குது நிறைய இலங்கைக்கு. வடகிழக்கு பருவமழை போலவே அக்டோபர் மாதம் பொழியும் இலங்கைக்கு. ஆனால் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18, அதுக்கு முன்னாடியே வடகிழக்கு பருவமழை மாதிரி மழையெல்லாம் இருக்குது அக்டோபர் மாதத்தில். ஆக வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.